வணக்கம் சார். இன்றைய கேள்வி, இப்போ கண் படுறது, பொறாமை, திருஷ்டி இப்படிலாம் சொல்றோம் இல்லையா, இதுக்கு மிக எளிமையான பரிகாரம் ஏதாவது இருந்தா சொல்லுங்களேன்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது சேனல் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்போம். நன்மையே நமக்கு விளையணும். நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்கெல்லாம் வந்துட்டு போவாங்க. நட்புகளும் வரும், சொந்தங்களும் வரும். நம்மளுடைய வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும், அல்லது நம்மளுடைய வீழ்ச்சி, ரெண்டுமே இருக்கும் இல்லையா? நமக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னா முதல் வெளியே சொல்கிறதையே நம்ம நிறுத்தணும். ஏ பார்த்துட்டு இல்லை, இப்போ நம்ம சேனல் இருக்குன்னா, ஏ எங்கள் சேனல் அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர் ஆயிடுச்சுன்னு விளைய டம்பட்டம் அடிச்சோன்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சுது. எனக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தையோ, எனக்கு ஒரு பரிசு விலக போகுது, எனக்கு இந்த ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, எனக்கு இதில் நான் செலக்ட் ஆகிருக்கேன் இப்படிங்கிற விஷயத்தை அது நடந்து முடிகிற வரைக்கும் தயவு செய்து வெளியே சொல்லக்கூடாது. ஃபஸ்ட்டு விஷயம். நடந்து முடிந்த பிறகு சொல்லலாமான்னா சொல்லிக்கலாம். நம்ம நம்மளுக்கு சில தடைகளே நம்மளோட வாய் தான். இதை கொஞ்சம் கட்டுமானத்தில் வச்சுக்கணும். இதில் யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் நல்ல ஒரு ஒரு வைப்ரேஷனில் நம்மக்கிட்ட பழகுறாங்க, யார் வந்து நம்மக்கிட்ட ஒரு வன்மத்தோட பழகுறாங்கங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம சொந்த பந்தங்கள்லேயே யார் கெட்டவங்க நல்லவங்கன்னு நமக்கு தெரியுமா சொல்லுங்க? தெரியாது இல்லையா? இப்போ நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க, நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போகிறாங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியாது. ஒரு சிலர் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டு போனோடனே வீட்டுக்குள்ளே டமால்னு சண்டை வெடிக்கும். அந்த பக்கம் போயிருப்பாங்க, இந்த பக்கம் அடிச்சுப்போம், ஏதோ ஒரு காரணமாக. இந்த திருஷ்டி, வஞ்சகமான எண்ணம், இதெல்லாம் அவங்க வந்துட்டு போனோன்னா அந்த இடத்துல நிறையும். ஒரு சிலர் வந்துட்டு போனாங்கன்னு அப்படி மாறும்ல வைப்ரேஷன், அதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் கண்டிப்பாக அனுபவபூர்வமாக எல்லாருமே அனுபவிச்சிருப்பீங்க. ஒரு சிலர் வந்துட்டு போகிறப்ப நல்ல வைப் இருக்கும். ஒரு சிலர் வந்துட்டு போனோன்னா வீட்டில் ஒரு சண்டை உருவாகும், தேவையில்லாத ஒரு மனக்கசப்புக்கள் உருவாகும். அப்போ அந்த வீட்டோட அமைதி கெட்டு போயிடுது. இப்போ இதுக்கு என்னங்க பண்ணலாம், இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா, கண்டிப்பாக இப்படி வந்துட்டு போனாங்கன்னா அந்த இடத்தோட வைப்ரேஷன், நம்மளுடைய அந்த சூழலை சரி பண்ணுறதுக்கு அவர்கள் வந்து சென்ற பிறகு ஒரு கற்பூரத்தை அந்த இடத்துல ஒரு விளக்கில் வச்சு கற்பூரத்தை கொளுத்திட்டிங்கன்னா அதோட அந்த வாசனை, அந்த தீய ஒரு எண்ணம், அந்த நன்மையாக இருந்தாங்களா தீமையாக இருந்தால் we Can't நம்ம டிசைட் பண்ண முடியாது இல்லையா? நல்லவங்களா தீமையான எப்படி, அதை எப்படி நீ இப்போ புருஷனோட வீட்டு சொந்தக்காரங்க வராங்கன்னு வச்சுப்போம், பொண்டாட்டி சொல்கிறாங்க உங்கள் வீட்டுக்காரங்க வந்துட்டு போன பிறகு தான் இப்படி ஆச்சுன்னு சொன்னால் ஹஸ்பண்ட் ஒத்துப்பாரா?
சண்டை அதனாலே வரும். இப்போ பொண்டாட்டி வீட்டுக்காரங்க வந்துட்டு போன பிறகு புருஷன் சொன்னான்னா அப்போ இது தேவையில்லையே, ஒருத்தர் ஒருத்தர் மேலே குற்றம் சொல்ல வேண்டாம், நமக்கு என்ன, நம்ம நிம்மதியாக இருக்கணும். அப்போ அந்த இடத்தில் அவர்கள் வந்து சென்ற பிறகு ஒரு கற்பூரத்தை வைத்து எரித்தீர்கள் என்றால் அந்த ஒரு விஷயம் மாறிடும். அல்லது ஒரு விளக்கேற்றி வச்சிடணும். விளக்கேற்றி வச்சுட்டா இந்த விஷயம் வந்து நம்ம வீட்டில் ரணகலமாக இல்லாமல் நம்மளை வச்சிருக்கோம். ஸோ இது ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு சின்ன பரிகார முறை. இதை நீங்கள் வந்து பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.
ரொம்ப அற்புதமான தகவல் கொடுத்தீங்க. கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி நம்ம யாரையும் குத்தம் குறை எதுவும் சொல்ல முடியாது. நமக்கு திருஷ்டி படாம இருக்க நீங்க சொன்ன எளிய பரிகாரம் கண்டிப்பா உபயோகமா இருக்கும். அற்புதமான தகவல், நன்றி.
நன்றி.